Hello friends, welcome back to Priya Ganesh boutique. இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான saree collections மற்றும் blouse collections பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த saree collections ஒரு சூப்பரான பனாரசி கோரா முஸ்லீம் தன்ச்சி saree collections தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது ரன்னிங் ப்ளவுஸோடய உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த சாரியில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரு சூப்பரான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. Saree ஃபுல்லாகவே ப்ளைனாக தான் இருக்கும். இப்போ இதுலையே இன்னொரு கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இதில் இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ் இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கலெக்ஷன்ஸ் ஒரு பிளெயின் லினன் saree collections தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு டபுள் ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பெங்களூரி சில்கில் கொடுத்துருக்குறாங்க. இப்போது saree ஃபுல்லாகவே இந்த மாதிரி உங்களுக்கு பிளெயினாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கீழே பார்டர் பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸ்க்கு தக்கன உங்களுக்கு மேட்சிங்காக கொடுத்துருக்குறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் ஒரு பியூட்டிஃபுல்லான ஆர்ட் சில்க் saree collections தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் கொடுத்துருக்க பிரிண்டட் எல்லாமே ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம அடுத்ததாக ஒரு blouse collections தான் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல்லாகவே ஹேண்ட் ஒர்க் த்ரெட்டால் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க, கோடிங் ஒர்க்கும் சேர்த்து. ப்ளவுஸோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 38 கொடுத்துருக்காங்க. அப் டு 42 வரைக்கும் நீங்கள் ஆல்டர் பண்ணிக்கலாம். சில்க் இதோட ஃபேப்ரிக் பார்த்தீங்க அப்படின்னா சில்க் தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஓப்பன் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் ஓப்பன் கொடுத்துருக்குறாங்க. ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கையிலலாம் நல்ல ஒரு சூப்பரான எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சு கொடுத்துருக்குறாங்க. நெக்லையும் அதே மாதிரி கீழவும் உங்களுக்கு அந்த மாதிரி நல்ல ஒரு சூப்பரான டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 8 கலெக்ஷன்ஸ்க்கு மேலே உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வேறு எதுவும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இப்போ நம்ம அடுத்ததாக ஒரு Kanchipuram fancy art silk saree collections தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் இதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், கீழே வந்து பார்டரில் உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான டிசைன்ஸ் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. பாடி ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா லீவ்ஸில் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஒரு இலை அப்புறம் பூ அந்த மாதிரி டிசைன்ஸில் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா லோட்டஸ் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சாரியிலுமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான ஆர்ட்லையும் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சாஃப்டாகவும் ரொம்பவே சூப்பராகவும் உங்களுக்கு காமிக்கும். இதோட ஓப்பன் பிக்சர் உங்களுக்கு நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சாரியோடைய ஓப்பன் பிக்சர். இதில் பார்த்தீங்க அப்படின்னா saree ஃபுல்லாகவே உங்களுக்கு இப்படி தான் டிசைன்ஸ் இருக்கும்.
இப்போ நாம் பார்க்க போகிற அடுத்த கலெக்ஷன் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஷிஃபான் saree collections தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்திங்க அப்படின்னா சைடில் உங்களுக்கு பைப்பிங் வச்சு கொடுத்துருக்குறாங்க. உள்ளே பார்த்திங்க அப்படின்னா சாரியில் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. கீழே பார்த்திங்க அப்படின்னா அந்த டசில்ஸ் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாரியோட கேட்லாக் உங்களுக்கு பக்கத்தில் கேட்லாக் கொடுத்துருக்குறாங்க. அதில் உள்ள மாதிரி தான் பிக்சர்லேயும் அந்த பிக்சரில் இருக்கிற மாதிரி தான் saree ஃபுல்லாகவும் உங்களுக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னோடய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.